வச்சுட்டாருன்னு சொன்னான். எப்ப சொன்னா? அறிவுரை சொல்லும் பொழுதெல்லாம் சூனியம் வைக்கப்பட்டாருங்கிறான். அற்புதம் காட்டும் பொழுதெல்லாம் இது அற்புதம் அல்ல சூனியம்ங்கிறான். இப்ப நபிமார்களை சூனியம் என்று சூனியக்காரர் சொன்னது பாருங்க. காலல் மரோ மின் கோமி ஃபிரௌன, ஃபிரௌன் சமுதாயத்தில் உள்ள பிரமுகர்கள் எல்லாம் சொன்னார்கள், இன்ன ஹாதால சாஹிருன் அலீம், இந்த ஆளு திறமையான சூனியக்காரரு. இது இந்த அற்புதத்தை செஞ்சு காட்டணும்னு மூசா நபிக்கு வச்ச பேர் என்னது? சூனியக்காரரு. இது யார் சூனியக்காரர் என்ன விளங்குகிறது? இந்த மாதிரி காரியத்தை சூனியத்தின் மூலம் செய்யலாம் என்று அல்லாஹ் சொல்றான் இல்லையாங்கிறாங்க. அல்லாஹ் எங்கடா சொல்றான்? ஃபிரௌன் கூட்டத்தில் கேடு கட்டவன் சொன்னான். ஃபிரௌன் கூட்டத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் உள்ள கேடு கட்டவன் சொன்னதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் தவிர அல்லாஹ் அந்த சிகர் மூலம் செய்ய முடியும்னு சொல்றான் இல்ல. அதே மாதிரி மூசா நபி ஹாரூன் ரெண்டு பேரை பத்தியும் இன்ன ஹாதானில சாஹிரானி யுரீதானி யுஹ்ரிஜாக்கும் மின் அர்லிக்கும் பிஸ்ஹிரிஹிமா, இந்த ரெண்டு பேரும் மூசா ஹாரூன் ரெண்டு பேர் இருக்காங்களே, இந்த ரெண்டு பேரும் ரெண்டு சூனியக்காரங்க. இவங்களுடைய சூனியத்தின் மூலமாக உங்கள் நாட்டை விட்டு உங்களை வெளியேற்ற திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று ஃபிரௌன் சொன்னான். ஃபிரௌன் சொன்னான், அல்லாஹ் சொன்னா சொல்றாங்க நீங்க. ஃபிரௌன் சொன்னா அல்லாஹ் சொன்னா பாத்தீங்களா, சூனியத்தின் மூலம் நாட்டையே கைப்பற்றலாம், நாட்டை விட்டு வெளியேற்றலாம், தெரியுது அந்த ஆயத்துல தெரியுதான்னு அப்படின்னு யாரா சொன்னா? அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு ஃபிரௌன் சொன்னான். ஃபிரௌன் அவன் நம்பிக்கை பிரகாரம் சூனியத்தின் மூலம் இதெல்லாம் செய்ய வந்துட்டாருன்னு நினைச்சான், அது சொல்லியிருக்கிறான். அதே மாதிரி வந்து மூசா நபிக்கும் அந்த சூனியக்காரங்களுக்கும் ஒரு போட்டி வைப்பான் ஃபிரௌன். அவன் சூனியம் ஒண்ணு முடிவு பண்ணிட்டான்ல, மூசா நபி செஞ்சது அற்புதம்லாம் கிடையாது, இவர் அல்லாஹ்வுடைய தூதர்லாம் கிடையாது, இதை வித்தை கத்துட்டு வந்திருக்கிறாரு, ஊர்ல உள்ள அம்புட்டு சூனியக்காரனை கூப்பிடு, இவருக்கு அவருக்கு போட்டி வைப்போம், மூசா நபியுடைய முகத்திலே கிழிப்போம் அப்படின்னு சொல்லி போட்டி வச்சிடறோம். போட்டி வச்சவன என்ன ஆகுது? மூசா நபி ஜெயிச்சிடுறாங்க. சூனியக்காரங்க தோத்தனைக்கு என்ன விளக்குறத தோத்தவன அப்ப ஃபிரௌன் என்ன செய்யறான்னு கேட்டா, அந்த சூனியக்காரங்கெல்லாம் மூசா அல்லாஹ்வுடைய தூதர் தான், நாங்க செஞ்சது சூனியம், இவர் செஞ்சது அற்புதம், அதனால நாங்க ஏத்துக்கிட்டோம்னு சொல்லிடுறாங்க. அப்ப அவன் கேட்கறான், ஆமன்தும் லஹு கபல அன் ஆதனலக்கும், உங்களுக்கு நான் அனுமதி தருவதற்கு முன்னால் நீங்கள் மூசாவை நம்பி விட்டீர்களா? நான் உங்களுக்கு பர்மிஷன் சூனியம் செய்தேன்னு உங்களை கூப்பிட்டேன், தோத்து போனவொடனே நீங்க ஏன் மூசாவை ஏத்துக்கிட்டீங்க என்று அனுமதி வாங்கினீங்களா கேட்டுட்டு, இன்னஹூல கபீருக்கும் உள்ளதி அல்லமக்கும் சிகர, இந்த மூசா தான் உங்களுக்கு எல்லாம் சிகர கத்து கொடுத்த குருநாதர், அவர்கிட்ட தான் நீங்க படிச்சிருக்கிறீங்க. இப்ப என்ன விளங்குது? தோத்ததை வச்சு பார்த்தால் அவர் தான் உங்களுக்கெல்லாம் இந்த சூனியத்தை கற்றுக் கொடுத்தவராக தெரிகிறது அப்படின்னு சொல்லி மூசா நபி ஜெயிச்சவனை கூட அதை சூனியம் இல்லைன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறான். சூனியக்காரனை கூப்பிட்டு தோத்து போயிட்டாங்க, அது சூனியம், இது நிஜம். சூனியக்காரனுக்கு தெரியுது நம்ம செஞ்சது பொய் பித்தலாட்டம், இது நிஜம்னு தெரிகிறது, மூசா செஞ்ச நிஜம்னு தெரிகிறது. இவன் என்ன செய்யறான்? அதுக்கும் ஒரு கலர் பூசி இது வந்து சிகரு, இவர் பெரிய சிகரு, இவங்க சின்ன சிகருனால தோத்துட்டாங்க, இவர் பெரிய ஆளாக்குன்னு ஜெயிச்சிட்டாரு. சூனியத்தில் இவர் கைதேர்ந்தவரா இருக்கிறதுனாலையும் அல்லமக்கும் சிகர உங்களுக்கெல்லாம் இவர் தான் கற்று தந்தவர், அல்லமன கற்றுத்தர்றது என்று சொல்லி அந்த சூனியக்காரர்களே எப்படி தண்டிச்சாங்க. இது Quran ல 20வது அத்தியாயத்துல 71வது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து காணல் இன்னாசி அஜபன், அல்லாஹ் கேட்கிறான், மக்கள் ஆச்சரியப்படுகிறார்களா? அந்நௌஹைனா இலா ரஜுலின் மின்ஹும், அவர்களை சேர்ந்த ஒரு மனிதருக்கு நாம் வஹி அறிவிப்பதில், செய்தி அறிவிப்பதில் இவர்கள் ஆச்சரியப்படுகிறார்களா? அன் அன்திரின் நாஸ், மக்களுக்கு நீ எச்சரிக்கை செய்வாயாக, ஓ பஷீர் இல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு நற்செய்தி சொல்வாயாக என்று சொல்வது இவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டுட்டு, காலல் காபிரூன, இந்த போதனையையும் இந்த அறிவுரையும் சொல்லும் பொழுது காபிர்கள் சொல்கிறார்கள், இன்னஹாதா லசாஹிர் முபீன், இந்த முகமது தெளிவான சூனியக்காராளு, அப்படி பேச்சே மயக்கிறாரு, அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிற அப்படி இருக்கிற மாதிரி இருக்குது, அதுல உள்ள இருப்பு தன்மை கிடையாது, சூனியத்தினால் நம்ம மதிமயக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த அறிவுரையை சொன்னதற்காக வேண்டி நபிகள் நாயகத்துக்கு வச்ச பேர் என்ன? சாஹிரு. ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா அற்புதமும் சிகர்னால நடந்தது என்று சொன்னார்கள். அதை இவங்களுக்கு தான் சொன்னாங்க, 10:2 இருக்கிறது. கதாலிக்க மா தல்லதீன மின் கப்லிஹிம் மிர் ரசூலின், இவர்களுக்கு முன்னால் எந்த ரசூல் வந்தாலும் இல்லா காலு சாஹிருன், சாகிர் என்று சூனியக்காரர் என்று சொல்லாமல் இருந்ததில்லை. எந்த ரசூல் வந்தாலும் அது ஒரு பேர் என்ன வச்சிருவாங்க, ஏற்றுக்கொண்ட மூமின்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொள்ளாதவன் அதுக்கு சொல்ற பெயர் என்னவென்றால் நபிமார்கள் மந்திரக்கார ஆளுங்க, மாய மந்திரம் கத்தவர்கள், அதை வச்சுக்கிட்டு ஏதோ செஞ்சு காட்டி தங்களுக்கு ஒரு கூட்டத்தை உண்டாக்க பாக்குறாங்க, இவங்க இறை தூதர்லாம் கிடையாது என்று எந்த தூதருக்கும் சொல்லாமல் இருந்ததில்லை. இது Quran ல 51 அத்தியாயத்தில் 52 சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இப்படி நிறைய இடங்கள்ல எல்லா நபிமார்களையும் சூனியக்காரன் சொன்னதற்கு ஆதாரம் இருக்கிறது. இதுகளா எடுத்து காட்டுவாங்க. மூசா நபியை சூனியக்காரன் சொன்னது, ஒவ்வொரு நபியை சொன்னது, ரசூலுல்லாஹ் சொன்னது பார்த்துவிட்டு அப்ப இந்த அற்புதங்களை பார்த்துட்டு தானே சூனியக்காரங்கிறான். அப்ப சூனியத்தினால் அற்புதம் செய்ய முடியும் இதுல வழங்குகிறதா இல்லையா அப்படின்னு ஒரு வாதத்தை போட்டு இதுல சூனியம் இருக்குது. அதாவது மூணு விஷயத்தை ஆதாரம் காட்டணும், நல்லா விளங்கணும். நபிமார்கள் சூனியம் செய்யப்பட்டவர்கள் சொல்றான். அப்ப சூனியத்தின் அது என்ன அர்த்தத்துல சொல்றான்? மெண்டல் அர்த்தம் சொல்றான். நபிமார்கள் சில போதனைகளை செய்யும் போது அந்த போதனைகள் வந்து அவங்க அறிவுக்கு எட்டாத மறுமை சம்பந்தப்பட்டதா இருக்கிற காரணத்தினால இவர் உளர்றாரு. உளறதுக்கு காரணம் யாரோ சூனியம் வச்சு அவரை மெண்டல் ஆக்கிட்டாங்க, மெண்டல் ஆக்கணும்னு உளர்றாருன்னு சொன்னாங்க. இதுல இருந்து என்ன அவங்க இதுல என்ன தெரியுது? மெண்டல் ஆக்கலாம்னு தெரிகிறது. Quran ல சூனியம் செய்யப்பட்டவர்னு வார்த்தையில பயன்படுத்துறான் அப்படிங்கிறாங்க. நபிமார்கள் அற்புதத்தை கொண்டு வர்றாங்கல்ல, அற்புதத்துக்கு என்ன பேரை வைக்கிறான்? சூனியம்ங்கிறான். பெரிய பெரிய அற்புதங்கள் எல்லாம் சூனியம்ங்கிறான். செத்தால உயிராக்குறத கூட என்ன செய்யறான்? சூனியம்ங்கிறான். அப்ப சூனியத்தின் மூலமாக இதெல்லாம் செய்ய முடிய போய்த்தானே இந்த வார்த்தையை சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவது மாதிரி காட்டுறாங்க. இது எல்லாம் அவன் நம்பிக்கை.
இப்பவும் சூனியக்காரனை பத்தி இப்படி நம்புறாங்க. இப்பவும் சூனியக்காரன் நினைச்சா என்ன செய்வான்? என்ன வேணாலும் செஞ்சிருவான். அங்க இருந்துகிட்டு என்ன செய்வான்? கணவன் மனைவி பிரிச்சிருவான்னு சொல்றாங்களா இல்லையா? வசியம் பண்ணிடுவான்னு சொல்றாங்களா இல்லையா? கையை காலை முடக்கணும் என்ன சாவடிச்ச ரெண்டு ஒண்ணு தானே. கையை காலை முடக்க முடியும்னா இதை முடக்க வேண்டியதானே. கால் நரம்பு முடக்கிற மாதிரி கழுத்து நரம்பு முடக்கி விட்டான்னு சொன்னா ஆள் குளோஸ். அப்ப கையை காலை முடக்கணுமான்னு ஒருத்தனுக்கு சக்தி இருப்பா நம்பினால் அவன் சாவடிப்பான் என்று நம்புவது ஆச்சரியம் இல்லை, என்ன வேணாலும் செய்வான். அப்ப இன்றைக்கு சூனியத்தை நம்புகிறவர்கள் சூனியக்காரனுக்கு என்ன சக்தி இருப்பதாக நினைத்தார்களோ அந்த மாதிரி அன்றைக்கு மக்கள் நினைத்தார்கள். எல்லா நபிமார்களை பற்றி இப்படி சொன்னார்கள். அது அல்லாஹ்வுடைய நம்பிக்கையா காபிருடைய நம்பிக்கையா? காபிருடைய நம்பிக்கை. சரி, அல்லாஹ் என்ன சொல்றான் அதை பார்க்கணும்ல. இதெல்லாம் சிகருக்கு இவங்க சொல்ற எந்த வசனத்தை எடுத்து காட்டினாலும் நீங்க முழுசா வாசிக்க சொல்லணும். இது அல்லாஹ் சொன்ன மாதிரி இல்லையே, ஃபிரௌன் சொன்ன மாதிரில வருது, ஃபிரௌன் கூட்டம் சொன்ன மாதிரில வருது, காபிர் சொன்ன மாதிரில வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா பதில் சொல்ல முடியாது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான் பாருங்க. அல்லாஹ் வந்து சிகருக்கு என்ன அர்த்தங்கிறத அல்லாஹ் அழகா விளக்குறான். மூசா நபி அவர்கள் ஃபிரௌன்ட்ட போய் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாங்க. சொல்லும் போது அவன் என்ன செய்யறான்? இந்த அற்புதத்தை பார்த்துட்டு, நீ ஏதோ வித்தை செஞ்சு காட்டுற, நீ செய்யற வித்தையா நெசமா நான் டெஸ்ட் பண்ணணும், எங்க நாட்டுல நிறைய வித்தை செய்யற ஆட்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு சாகிரையும் கூட்டிட்டு வாங்க, பெரிய பெரிய சிகரு, சின்ன சின்ன சாகிரை கூப்பிட வேணாமா, சஹாரின் அலீம், பயங்கரமான சிகர் செய்யறவனையா கூட்டிட்டு வா, சிகர்ல கரகண்டமா இருப்பான்ல அவனையெல்லாம் கூட்டிட்டு வந்து போட்டி வைக்குமான்னு கேட்கறான். வச்சுக்க அப்படின்னு மூசா நபி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ஒரு குறிப்பிட்ட நாள்ல கூடப்படுது. மூசா நபி மட்டும் சிங்கிளா இருக்கிறாங்க. அங்க எதிர்த்தரப்புல வந்து ஏராளமான சூனியம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. செஞ்ச உடனே அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதெல்லாம் சொல்லி காட்டுறான். அவர்கள் தங்கள் கையில நீ முத உன் வித்தையை போடுறியா நான் போடட்டுமான்னு கேட்கறாங்க. அப்ப மூசா நபி என்ன செய்யறாங்க? நீனே போடு, உன் வித்தையை முத காட்டு, உன் சூனியத்தை நீ செஞ்சு காட்டு அப்படிங்கிறாங்க. அப்ப பலம்மா அல்கௌ, அவர்கள் தங்களுடைய வித்தைகளை அந்த கயிறுகளை கம்பெல்லாம் தூக்கி போடுறாங்க. போட்ட பொழுது சஹரு அயுனன்னாஸ், மக்களுடைய கண்களை மயக்கினார்கள். அதுல ஒண்ணு மாற்றம்லாம் இல்ல. மக்களை கண் கட்டி வித்தைங்கிறான், மேஜிக் செய்யும்போது என்ன செய்வாங்க? அவனே செய்யற மாதிரி தெரியும், உண்மையில அவன் செய்யறது இல்ல, நம்ம கண்ணு ஒரு செகண்ட்ல மறைச்சிடுறது. அப்ப மக்களுடைய கண்களை மதிமயக்கினார்கள், மதிமயக்கினார்கள். வஸ்தர்ஹபூஹும், மக்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தினார்கள். வஜாவு பிஸ்ஸஹரின் அலீம், பயங்கரமான சிகரை கொண்டு, அதுதான் பயங்கரமான சிகர். என்ன பயங்கரமானது? மக்களுடைய கண்களை மயக்கினார்கள், மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தினார்கள். இதுதான் அவங்க செஞ்ச சிகர் என்று சொல்லி அல்லாஹ் Quran ல 7:116 சொல்லி காட்டுறான். இதை ஒண்ணு வச்சுக்கிறோங்க. அடுத்ததாக இதே விஷயத்தை 20வது அத்தியாயத்தில் 66வது வசனத்தில் எல்லாம் சொல்லும் பொழுது, பல் அல் நீங்களே போடுங்கன்னு சொல்லிட்டாரா? போட்ட உடனே ஃபைதா ஹிபாலுஹும், அந்த சூனியக்காரர்கள் போட்ட கயிறுகளும், அவர்கள் வீசிய கைத்தடிகளும் யுஹையலு இலைஹி, மூசா நபிக்கு கற்பனை தோற்றம் தந்தது. எப்படி தோன்றது? மின் சிகிரியும், இவர்கள் செய்த சிகிரினால் கற்பனை தோற்றம் தந்தது. அன்னஹா தஸ்ஆ, அது சீறுவது போல, அது ஓடுவது, பாம்பு ஓடும்ல, அது ஓடுவது போல அவருக்கு பிரமை ஏற்பட்டது. அது கைத்தடி கைத்தறியாத்தான் கிடக்கிறது, பாம்பா மாறல. கயிறு கயிறாத்தான் கிடக்கிறது. போட்டுன்னு பார்த்தா பாம்பு ஓடுற மாதிரி இவருக்கு தெரிகிறது. தெரிஞ்ச உடனே மூசா, இதை பார்த்த உடனே மூசாவுக்கு அச்சம் ஏற்பட்டது. சீர்ற மாதிரி தெரிஞ்ச அச்சம் வருமா இல்லையா? அப்புறம் என்ன செய்யறான்ல, உன் இதை போடு, நீ போடணும்னு கைத்தறியை போட்டாரா, அது பாம்பாக மாறி அனைத்தையும் விழுங்கி விட்டது. இதுதான் நடந்த சம்பவம். அப்ப அவங்க செஞ்சதை சொல்லுவா அல்லாஹ் என்ன செய்யறான்னா பாம்பா மாறுச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறான். மூசா நபி போடும் போது அது பாம்பாக மாறியதுங்கிறான். அவர்கள் போடும் பொழுது பாம்பு மாதிரி தோற்றம் அளித்தது. ஒரு மேஜிக் செய்யறவன் செய்யும் போது என்ன செய்யும், ஒரு ஆள் ரெண்டு அறுத்துட்டு உன்னை சேர்ப்பான். ரெண்டு அர்த்தம் மாதிரி நம்ம தோற்றத்தை ரெண்டாவது அறுக்க முடியுமா? ஒரு மனிதனை மேஜிக் செய்யும் பொழுது இரண்டாக அறுத்து விட்டு ஒரு டப்பாக்குள்ள போட்டு என்ன செய்வான், இப்படி அறுப்பான். இந்த பாதி அங்கிட்டு போடும், கால் தொங்கிக்கிட்டு இங்கிட்டு போயிடும், தலை இந்த பக்கம் வந்துடும். அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்பான். அப்புறம் ரெண்டு டப்பா ஒண்ணு சேர்ப்பாங்க, திறந்தா ரெண்டு சேர்ந்து நிற்பான். பார்த்தா என்ன செய்யுது, அறுத்த மாதிரி தெரியுதுல, உண்மையில் அறுத்தானா? நம்ம அறிவு ஏத்து டெஸ்ட்டுக்கு வச்சா அது நிக்குமா? அது அறுத்து இருந்தா திரும்பி ஒட்ட முடியுமா? அப்படி அப்படி ஒரு ஆற்றல் மனுஷன் கொடுத்துருக்கிறானா? அவனே சொல்லிடுவான். அது மேஜிக்காரன் என்ன செய்வான்னு கேட்டா சும்மா தந்திரம் தான், உங்களுக்கு கண்டுபிடிக்கல. நாங்க அப்படி உங்க கண்ணை மயக்கிற மாதிரி நாங்க சில வேலைகளை செய்வோம். அது லைட்டிங்ல இந்த பாஸ்டா செய்யறதுல சில ஏற்பாடுகளை செய்து அதெல்லாம் நடக்கிற மாதிரி காட்டுவோமே தவிர அதுல ஒண்ணு உண்மை கிடையாது அப்படின்னு அவனே என்ன செய்யறான், மேஜிக்காரன் சொல்லிடுவான். சூனியக்காரன் சொல்ல மாட்டான். வித்தியாசம், மேஜிக்காரனும் சூனியக்காரனும் ஒரே மாதிரி தான் செய்வாங்க. மேஜிக்காரன் எதை செஞ்சாலும் இது சிம்பிள், இது நாங்க கற்ற வித்தை, இது நிஜம் இல்ல, நீங்கள் முயற்சி பண்ணா செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வித்தைகள் என்ன செய்வான், அந்த இடத்துல இப்படி ஒரு அனுப்பிட்டு வைப்பான். இப்படி கீழே அப்படி கையை விட்டு காட்டுவான். ஒரு ஆள் படுக்க வச்சு மேஜிக் பார்த்துருக்கீல்ல, ஒரு ஆள் அப்படி மேடை மத்தியில படுக்க வைப்பான். படுக்க வச்சு நாலு காலையும் உருவிடுவான். கட்டில காலை உருவுனா அப்படி நிற்கும் பழகம் மட்டும். நெசமா உருவிட்டான்னு காட்டுறக்கா என்ன செய்வான், இப்படி கையெல்லாம் கொண்டு போவான். இப்படி ஒண்ணுமே இல்லை அந்த இடத்துல, காலையில் எதுவுமே இல்லை, பழகம் அந்த இடத்துல நிக்குதுன்னு காட்டுவான். இது முடியுமா? அந்த இடத்துல நிக்குமா? மேல ஒரு மெல்லிசா கம்பியை போட்டு உங்களுக்கு தூக்கிப்பான், அவ்வளவுதான், விஷயம் கிடையாது. அது கம்பி லைட்ல உங்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான். கம்பி லைட்ல ஒண்ணு உங்களுக்கு தெரியாது. ஆனா நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியும்? அது கம்பியில தான் நிக்குதுன்னு தெரிஞ்சாலும் நம்ம கண்ணு என்ன சொல்லு, அந்தரத்தில் நிக்கிறது அப்படி சொல்லுமா இல்லையா? அப்ப அந்தரத்தில் நிக்கிற மாதிரி காட்டுறானே, இதான் யுஹையல் ஹியால், கற்பனை. கற்பனையாக செய்ய முடியுமே தவிர ஒரு கயிறை பாம்பாக ஆக்குகிற தன்மை சூனியக்காரனுக்கு இல்லை. ஆனா கயிறுல என்னத்தை தடவி கிடை போட்டு நெளிகிறத பார்த்துட்டு பாம்பு மாதிரி உங்களை நினைக்க செய்யலாம். பாம்பு ஆக்க முடியாது, பாம்பு ஓடுற மாதிரி உங்களை நினைக்க செய்யலாம். ரெண்டு அர்த்தம் மாதிரி உங்களை நினைக்க செய்யலாம். அந்தரத்தில் நிக்கிற மாதிரி என்ன செய்யலாம், நினைக்கலாம். இப்படி கூட இருப்பாங்க சில ஆட்களை.
டப்பாக்குள்ள போட்டு ஒரு பொம்பளைய போட்டு என்ன செய்வாங்க, எப்படி தலையா இருப்பாங்க, ஒரு கையோட பாடிக்கிட்டு போயிடும், இன்னொரு கையோட எங்க போயிடும். இந்த சர்க்கார் மேஜிக்கெல்லாம் பாத்திருக்கீங்களா? சர்க்கார் மேஜிக் பாருங்க, பெரிய பெரிய மேஜிக் நடத்துறவனு பாருங்க, அழகா செஞ்சு காட்டுறாங்க. அப்ப இதெல்லாம் நிஜமா? யானையை மறைக்குவாங்க, பாத்திருக்கீங்களா இல்லையா? அங்கேருந்து நம்ம மக்கள்லாம் கூடி இருப்போம், அங்கேருந்து ஒரு யானையை கொண்டு வருவாங்க. நடுவுல இடம் முழுக்க நடக்கிற இடம், அந்த இடத்துல வழியா யானை வரும், நம்ம கண்ணால பார்ப்போம். அப்படி மேடையில் ஏத்துவாங்க, அதையும் நம்ம கண்ணால பார்ப்போம். மேடையில் நிக்குமா? ஒரு செகண்ட் லைட்டு போடுவான், மரம் ஆஃப் பண்ணிட்டு மரம் ஆன் பண்ணுவான், யானை இருக்காது. இவ்வளவு பெரிய பொருள் சின்ன பொருள் பாக்கெட்ல வச்சுதான் சொல்லலாம், யானை பாக்கெட்ல வச்சான்னு சொல்ல முடியுமா? யானை இருக்காது. அப்ப யானை இருந்த யானை மறைந்து விட்டது என்று தோற்றத்தை ஏற்படுத்துறானே தவிர யானை மறைக்க இயலுமா? யானை அங்கதான் இருக்கிறது. கருப்பு நிறத்தை மட்டும் காட்டாத லைட் இருக்கிறது. ஒரு லைட்டுகள்ல 9 நிறம் இருக்கு, 7 நிறம் இருக்குல்ல, அதுல வந்து இப்ப பிரிச்சு என்ன செய்யறாங்க, லைட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு லைட்டை போட்டா சிகப்பு கலரா இருக்கிறத மட்டும் காட்டாது, 8 7 இல்ல 6 வண்ணம் தான் அது இருக்கும். அது கருப்பு கலரை மட்டும் காட்டாது. கருப்பான எந்த பொருளா இருந்தாலும் என்ன செய்யறேன், அது மட்டும் கண்ணுக்கு தெரியாது. அந்த லைட்டை மாதிரி இந்த லைட்டை போடுவான், கருப்பு காட்டாது. கருப்பு இல்லைன்னா அது யானை இருக்காது. யானை இல்லாம இருக்கிற காரணம் என்ன? அந்த இடத்துல யானை இருக்குது, அந்த யானையை காட்டுகிற கருப்பை பிரித்து காட்டக்கூடிய வெளிச்சம் இல்லாத காரணத்தினால், வேற கலர்லாம் இருக்கிற காரணத்தினால் உங்க கண்ணுக்கு என்னவா தெரியுது? யானையை காணாம தெரியுது. போய் தொட்டு பார்த்தா யானை இருக்கும். கண்ணுக்கு தான் யானையை மறைக்கிறது. அதான் கண்ணை மயக்கிறது. கண்ணை மயக்கிறானே தவிர நிஜத்தில் அது இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான வித்தைகள் இருக்கிறது. அல்ல என்னன்னு சொல்றான்னு பாருங்க. அவங்க வித்தையை போட்ட உடனே யுஹையலு இலைஹி, மூசாவுக்கு கற்பனையா தோன்றியது, மாறியதுன்னு சொல்லி. ஹையலுன்னா ஹியால்னா உருதுக்காரங்க கூட ஹியால்னா என்ன அர்த்தம்? கற்பனை. அந்த வார்த்தை அரபில அந்த ஹியால். யுஹையலு இலைஹி, அவருக்கு கற்பனையாக தோன்றியது பாம்பை ஓடுவது போல. அவங்க செஞ்ச சூனியம் இதுதான், கற்பனையா தான் ஆக்க முடியும் அப்படின்னு 20:66 சொல்லி காட்டுறான்.